சேதமடைந்த சிமெண்ட் சாலையை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள ஆத்தூர் ஊராட்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் பிரதான சாலையான சிவன் கோவில் கிழக்கு தெரு என்ற பகுதியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அச்சிறுப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் சிமெண்ட் சாலை அமைத்தனர். ஆனால் தற்சமயம் குறிப்பிட்ட சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த சிமெண்ட் சாலை பக்கவாட்டில் சிமெண்ட் கல் பெயர்ந்து அருகில் உள்ள பள்ளத்தில் இறங்கி உள்ளது. அப்பகுதியில் பள்ளி வாகனங்கள் சென்று வருவதால் ஏதேனும் பேர் ஆபத்து ஏற்படுத்தும் முன்பே சீர் செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஃபுல்லாகவே உள்ள சென்டர் மெயின் பாயிண்ட்.
அந்த இது அந்த தோப்பு அந்த சேர்த்து வச்சுலாமா?
நான் அங்கே கூட இருக்கலாம், இல்லை அங்கே கூட போயிட்டு போய்.
இதோ நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
ஸ்கூலு, பால்வாடி எல்லாம். என்னுடைய பெயர் வந்து சின்ன கவி ஸ்ரீராமஜெயம். ஆத்தூர் பஞ்சாயத்து. ஆத்தூர் பஞ்சாயத்தில் சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து சிவன் கோயில் தெரு, சிவன் கோயில் கிழக்கு தெரு, இந்த தெருவில் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து சிமெண்ட் சாலை வந்து அமைச்சாங்க. இந்த சிமெண்ட் சாலை வந்து இந்த தண்ணி வெள்ளப்பெருக்குனால வந்து நமக்கு உள்ள கீழே வந்து அரிச்சிக்கிட்டு போயிடுது. கீழேனாக்கா கால்வாசி ரோடு வந்து சுத்தமாக அரிச்சிக்கிட்டு போயிடுது. இதுவரையிலும் வந்து ஆத்தூர் ஊராட்சியில் தலைவர்கிட்ட சொன்னோம், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அவர் வந்து வீடியோ கிட்ட பேசுன்றாங்க. அவங்கக்கிட்டையும் புகார் கொடுத்தோம். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஊராட்சியில் தான் நீங்கள் வந்து இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது பல முறை நான் வந்து புகாரும் தெரிவிச்சிருக்கிறேன். அதே சமயத்தில் பஞ்சாயத்துலையும் பேசியிருக்கிறேன். ஆனால் இதுவரையிலும் வந்து அது நடவடிக்கை எதுவுமே இல்லை. முக்கியமாக வந்து அது ஊரோட மையப்பகுதி. அது இல்லாமல் பக்கத்தில் வந்து 8வது வரலும் பள்ளிக்கூடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கன்வாடி கட்டடமும் இருக்குது. அது இல்லாமல் பஞ்சாயத்து, இந்த இ சேவை மையம், இதெல்லாம் முக்கால்வாசி அந்த நடமாட்டம் உள்ள பகுதி. அது இல்லாமல் வந்து தனியார் பள்ளி வாகனம் உள்ளே வந்து தான் பள்ளி பசங்களை வந்து சின்ன பசங்களெல்லாம் இட்டுன்னு போகுது. அவங்க வந்து பயப்படுறாங்க, இது உள்ளே போனாக்கா விபத்து ஏற்படும் படுறாங்க. இது இவங்க தெரிஞ்சவங்க விபத்து ஏற்படும் சொல்லிட்டு வெளியே நின்றுறாங்க வண்டிங்க. ஆனால் தெரியாத வாகனம் வரும்போது என்னன்னாக்கா விபத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆகையினால வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து இது மாதிரி நடக்கக்கூடாது, ஒரு விபத்து நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வந்து பஞ்சாயத்துலேயும் பேசணும், பிடிஓக்கிட்டையும் பேசணும். அது சம்மந்தமாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் வந்து அது சம்மந்தமாக மனு கொடுத்துருக்கேன். ஆனால் இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் இல்லை. என்னுடைய கோரிக்கை என்னன்னாக்கா, இது வந்தால விபத்து ஏற்பட்டுருமோன்றது தான் என்னுடைய ஒரு ஐயம், என்னுடைய பயம். அதை தான் வந்து நான் வந்து இந்த என்னுடைய பதிவு மூலயமா தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்லது நடக்கணும், யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் அந்த சாலையில் போகிறவங்களுக்கு யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. ஒரு வாகனம் போச்சுன்னா கூட ஒரு வேனு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 பேர் கொண்ட வேனு, அது 20 பேர் ஏற்றிட்டு போகிறது. அதில் போச்சுனாக்கா ரவ பேலன்ஸு செல் பண்ணால் கூட 20 பேருக்கும் பாதிப்பு ஏற்படும். இது மாதிரி வந்து வாகனங்கள் அது புழக்கம் அதிகமான உள்ள ஒரு தெரு அது. ஆகையினால வந்து இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நல்லது நடக்கணும், அந்த சிமெண்ட் சாலையை வந்து சீரமைப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி.